Friends, this is from BALAMITH T N P S C ACADEMY. இப்போ என்ன டாபிக் பற்றி பார்க்க போகிறோன்னா, சிக்ஸ்த்து தேர்ட் டேர்மில் செகண்ட் இயலோட இலக்கணம் தான் பார்க்க போகிறோம். என்ன இலக்கணம்னா பெயர்ச்சொல். வாங்க பார்க்கலாம். ஸோ பெயர்ச்சொல்னால் என்னன்னு பார்க்கலாம். பெயர்ச்சொல்னா அங்கே பாருங்கள், மரம், பள்ளிக்கூடம், சித்திரை, கிளை, இனிப்பு, பாடுதல், இந்த சொற்களெல்லாம் பாருங்கள். இது எல்லாமே ஒரு பெயரை தான் சொல்லுது. என்னது? மரம்ன்றது ஒரு ஒரு மரத்தோட பேர். பள்ளிக்கூடன்றது என்னது? அது ஒரு நேம். சித்திரைன்றது என்னது? தமிழ் மாதத்தில் உள்ள அது ஒரு பேர் தான். ஸோ இப்படி ஒரு ஒருத்தர் ஒரு ஒன்றனோட பேரை குறிக்கிறதுக்கு பேர் தான் பெயர் சொல்லுன்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ பெயர் சொல் வந்து எத்தனைனா ஆறு வகைப்படும்னு சொல்கிறாங்க. கொஷின் கேட்பாங்க, நோட் பண்ணி வச்சுக்கோங்க. பெயர்ச்சொல் எத்தனை வகைப்படும்? பெயர்ச்சொல் வந்து ஆறு வகைப்படும். அது என்னென்னா பொருட்பெயர், இடப்பெயர், காலப்பெயர், சினைப்பெயர், பண்பு பெயர், தொழிற்பெயர். ஸோ இப்படி பெயர்ச்சொல் எத்தனை? ஆறு வகைப்படும். ஸோ என்னது? ஆறு வகைப்படும். நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு என்ன பார்க்க போகிறோன்னா பொருட்பெயரை பற்றி பார்க்க போகிறோம். ஸோ பொருளை குறிக்கும் பெயர் தான் பொருட்பெயர். இது என்னென்னா உயிருள்ள பொருளையும் குறிக்கலாம், உயிரற்ற பொருட்களையும் குறிக்கலாம். ஸோ என்னென்னு பார்க்கலாமா? எக்ஸாம்பிளுக்கு மரம், செடி, மயில், பறவை, புத்தகம், நாற்காலி, இதெல்லாம் என்னது? பொருள். அதனால் இது வந்து பொருட்பெயர். அடுத்து பாருங்கள், இடப்பெயர். ஒரு இடத்தின் பெயரை குறிக்கும் பெயர் தான் என்னதுன்னா இடப்பெயர். எக்ஸாம்பிளுக்கு சென்னை, பள்ளி, பூங்கா, தெரு, இதெல்லாம் என்னதுன்னா ஒரு இடத்தை குறிக்குது. ஸோ அதனால் இது என்னது? இடப்பெயர்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கடுத்து காலப்பெயர். காலப்பெயர்னா என்னென்னா காலத்தை குறிக்கும் பெயர் தான் காலப்பெயர். ஸோ காலப்பெயர்னால் என்னன்னு பாருங்கள், நிமிடம், நாள், வாரம், சித்திரை, ஆண்டு, இதெல்லாம் என்னது? ஆண்டை குறிக்குதா? ஸோ என்னது? காலத்தை குறிக்குது. ஸோ என்னது? நிகழ்காலத்தையும் குறிக்கலாம், எதிர்காலத்தையும் குறிக்கலாம், கடந்த காலத்தையும் குறிக்கலாம். ஸோ இதுக்கு பேர் தான் என்னதுன்னா காலப்பெயர். ஸோ காலத்தை குறிக்கும் பெயர் தான் என்னதுன்னா காலப்பெயர். அடுத்து பாருங்கள், சினைப்பெயர். அதாவது பொருளின் உறுப்பை குறிக்கும். அதாவது பொருள்னால் என்னதுன்னா நம் உறுப்பை குறிக்கும்னா கண், இலை, கை, அதாவது மரத்தில் இருக்க உறுப்பையும் குறிக்கலாம், மனிதனோட உறுப்பையும் குறிக்கலாம். ஸோ என்னது? பொருளின் உறுப்பை குறிக்கும் பெயர் தான் என்னதுன்னா சினைப்பெயர் எனப்படும். ஸோ எடுத்துக்காட்டு கண், கை, இலை, கிளை. ஸோ பண்பு பெயர் பாருங்கள், பொருளின் பண்பை குறிக்கும் பெயர் தான் என்னென்னா பண்பு பெயர். ஸோ எடுத்துக்காட்டு என்னதுன்னா வட்டம், சதுரம், செம்மை, நன்மை. என்னது? ஒரு பொருளோட பண்பை குறிக்கும் பெயர் தான் என்னன்னு பார்த்தீங்கன்னா பண்பு பெயர். ஸோ எக்ஸாம்பிளுக்கு பார்த்தீங்கன்னா வட்டம், சதுரம், செம்மை, நன்மை. அடுத்து பாருங்கள், தொழிற்பெயர். தொழிலை குறிக்கும் பெயர் தான் என்னென்னா தொழிற்பெயர். ஸோ எடுத்துக்காட்டு என்னென்னா படித்தல், ஆடுதல், நடித்தல், இதெல்லாம் என்னன்னு பார்த்தீங்கன்னா தொழிற்பெயர். ஸோ என்னது? தொழிலை குறிக்கும் பெயர் தான் என்னதுன்னா தொழிற்பெயர் எனப்படும். ஸோ எடுத்துக்காட்டு பாருங்கள், படித்தல், ஆடுதல், நடித்தல், இதெல்லாம் என்னதுன்னா தொழிற்பெயர்.
ஸோ இங்கே பாருங்கள், அறுவகை பெயர்ச்சொல்லுக்கான சான்றுகள் கொடுத்துருக்காங்க. அதாவது காவியா புத்தகம் படித்தாள். இதில் புத்தகம்ன்றது என்னன்னு பாருங்கள், தொழிற்பெயர். காவியா பள்ளிக்கு சென்றாள். பள்ளின்றது என்னது? ஒரு இடத்தை குறிக்குதா? ஸோ அப்போ இது இடப்பெயர். காவியா மாலையில் விளையாடினாள். ஸோ இது என்னது? காலப்பெயர். காவியா தலை அசைத்தாள். இது என்ன வரும்? சினைப்பெயர். தலைன்றது என்னது? ஒரு உறுப்பா? ஸோ இது வந்து சினைப்பெயர். அடுத்து காவியா இனிமையாக பேசுவாள். இது என்னது? பண்பு பெயர். என்னது இனிமைன்றது என்ன? இனிமை, செம்மை, நன்மை, இதெல்லாம் என்னதுன்னா பண்பு பெயர். அடுத்து காவியா நடனம் ஆடுதல். ஸோ ஒரு தொழிலை குறிக்கிறதுனால இது என்னதுன்னா தொழிற்பெயர். ஸோ இது வந்து ரொம்ப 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 முக்கியமானது. இது வந்து டிஎன்பிஎஸ்சியில் அடிக்கடி கேட்ட கொஸ்டின். அதாவது இடுகுறி பெயர், காரண பெயர். ஸோ இதை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது நம் முன்னோர் வந்து பெயர் சொற்களை வந்து அவை வழங்கும் அடிப்படையில் வந்து இடுகுறி பெயர், காரண வகை பெயர்னு சொல்லி ரெண்டாக வகைப்படுத்தியிருக்காங்க. ஸோ இடுகுறி பெயர்னால் என்னென்னா, நம் முன்னோர் வந்து சில பொருட்களுக்கு காரணமே கருதாமல் பெயரிட்டு வழங்கியிருப்பாங்க. அவ்வாறு இட்டு வழங்கிய பெயர் தான் என்னதுன்னா இடுகுறி இடுகுறி பெயர்னு சொல்லி சொல்கிறாங்க. என்னன்னு பாருங்கள், மண், மரம், காற்று, இதுக்கெல்லாம் என்னது? எந் இதுக்கெல்லாம் காரணமே கிடையாது. காரணமே இல்லாமல் பேர் வச்சுருப்பாங்க. ஸோ என்னது? மண்ணுக்கு ஏதாவது ரீசன் இருக்கா மண்ணுன்னு பேர் வைக்க? இல்லை. அதனால இதுக்கு என்னதுன்னா இடுகுறி பெயருன்னு சொல்லி சொல்கிறாங்க. இடுகுறி பெயரவே இடுகுறி பொதுப்பெயர், இடுகுறி சிறப்பு பெயர்னு ரெண்டாக பிரிக்கிறாங்க. இடுகுறி பொதுப்பெயர்னா என்னன்னு பாருங்கள். ஒரு இடுகுறி பெயர் வந்து அது அத்தன்மையுடைய எல்லா பொருட்களையுமே பொதுவாக குறிப்பது, அதுதான் பொதுப்பெயர்னு சொல்லி சொல்கிறாங்க. என்னது பொதுவாகனா மரம், காடு, இதெல்லாம் என்னது? மரம்னா என்ன? ம எந்த மரம்னு சொல்லி சொல்கிறாங்களா இல்லையா? பொதுவாக ஒரு மரம்னு தான் சொல்கிறாங்க. காடுன்றது என்னது? எந்த கா அதாவது காட்டிலேயே நிறைய மரங்கள் இருக்குது, எந்த காடு ஏதாவது சொன்னாங்களா? பொதுவாக காடுன்னு சொல்கிறாங்க. ஸோ பொதுவாக குறிக்கிறனால இது என்னது? பொ இடுகுறி பொது பெயர்னு சொல்லி சொல்கிறாங்க. அடுத்து பாருங்கள், இடுகுறி சிறப்பு பெயர். இதில் ஒரு இடுகுறி பெயர் குறிப்பாக ஒரு பொருளை மட்டும் குறிப்பது தான் இடுகுறி சிறப்பு பெயர்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ எக்ஸாம்பிளுக்கு பாருங்கள், மா மானா என்னது? மா, பலா, வாழைன்னு சொல்கிறோம்ல, மாம்பழம். ஸோ என்னது? மான்றது என்னது? மாம்பழம். ஸோ ஏதாவது ஒன்றை தானே குறிக்குது. கருவேலங்காடுன்றது என்னது? குறிப்பாக அந்த ஒரு காட்டமே மென்ஷன் பண்ணி சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கு பேர் தான், அதாவது ஒன்றை மட்டுமே குறிப்பிட்டு சொல்கிறதுக்கு பேர் தான் இடுகுறி சிறப்பு பெயருன்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கடுத்து காரண பெயர் பாருங்கள். நம் முன்னோர் சில பொருட்களுக்கு காரணம் கருதி பெயரிட்டனர். இவ்வாறு காரணத்தோடு ஒரு பொருளுக்கு வந்து வழங்கும் பெயர் தான் என்னதுன்னா காரண பெயர். அதாவது நான் எக்ஸாம்பிள் பாருங்கள், நாற்காலி, கரும்பலகை. எதுக்கு நாற்காலின்னு பேர் வச்சுருக்காங்கன்னா அதுக்கு நாலு கால் இருக்கும், அதனால நாற்காலின்னு பேர் வச்சுருக்காங்க. கரும்பலகை என்னென்னா அது வந்து கருப்பாக இருக்கும். ஸோ அதில் வந்து எழுதுவோம்ல, அதனால அது வந்து கரும்பலகை அப்படின்னு பேர் வச்சுருக்காங்க. ஸோ என்னது? காரணம் கருதி வச்சனால அதுக்கு பேர் காரண பெயருன்னு சொல்லி சொல்கிறாங்க. காரண பெயரவே எப்படின்னா காரண பொது பெயர், காரண சிறப்பு பெயருன்னு ரெண்டாக வகைப்படுத்தியிருக்காங்க. என்னென்னு பாருங்கள், காரண பொது பெயர்னா அதாவது காரண பெயர் குறிப்பிட்ட காரணமுடைய எல்லா பொருட்களையுமே பொதுவாக குறித்தால் அது வந்து என்னதுன்னா காரண பொதுப்பெயர் எனப்படும். என்னதுன்னா பறவை. பறவைன்றது வந்து எதுக்கு பறவைன்றது வந்து பறக்கிறனால அதுக்கு பறவைன்னு பேர் வச்சுருக்காங்க.
பறவைனா அது என்ன பறவைன்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்களா? ஸோ பொதுவாக ஒரு எல்லா பறவையும் பொதுவாக சொல்கிறனால அது என்னது? காரண பொது பெயர்னு சொல்கிறாங்க. அடுத்து இங்கே பாருங்கள், காரண சிறப்பு பெயர். அதாவது குறிப்பிட்ட காரணமுடைய எல்லா பொருள்களுள் ஒன்றை மட்டும் சிறப்பாக குறிப்பது என்னென்னா காரண சிறப்பு பெயர். எடுத்துக்கிட்டு என்ன பாருங்கள், வளையல். வளையல்னு எதுக்கு பேர் வச்சாங்க? அது வந்து வளையமாக இருக்குது, அதனால் வளையல். வளையல்ன்றது அது ஒன்று மட்டும்தான் வளையல்னு சொல்லுவோம், அதனால அது. மரங்கொத்தி பாருங்கள், மர அது மரம் கொத்திக்கிட்டே இருக்கும், அதனால் அதுக்கு மரங்கொத்தின்னு பேர் வந்துச்சு. ஸோ அதோட பேரே மரங்கொத்தி தான். ஸோ இது என்னது? ஏதாவது ஒன்றை மட்டும் மென்ஷன் பண்ணி, மரங்கொத்தின்னு வேறு ஏதாவது இருக்குதா? மீன் கொத்தி இருக்குது. அந்த மாதிரி மரங்கொத்தின்னு ஒன்றே ஒன்று தானே இருக்குது. ஸோ அதனால இது வந்து என்னென்னா ஒன்றை மட்டும் சிறப்பாக குறிக்கிறனால இது வந்து என்னென்னா காரண சிறப்பு பெயர்னு சொல்லி சொல்கிறாங்க. அவ்வளோதான், இலக்கணம் முடிஞ்சுச்சு. உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்துங்க புக் பேக் பார்க்கலாம். இங்கே பாருங்கள், இந்த பத்தியில் கொடுத்துருக்காங்க பாருங்கள், நீர் வற்றி போன குளத்தில் செந்தாமரை ஆம்பல் கொட்டி நெய்தல் முதலான கொடிகளும் வாடியிருந்தன. நீர் நிரம்பி இருந்தவரை ஊர் மக்களும் விலங்குகளும் மரங்கொத்தி போன்ற பறவைகளும் பயன்படுத்தி மகிழ்ந்த குளம் அது. ஸோ காலை நேரம் சூரியன் காய்ந்து கொண்டிருந்தது. இப்போது அக்குளத்தை கண்டுகொள்வர் யாரும் இல்லை. ஸோ என்ன கேட்டிருக்காங்கன்னா இடுகுறி பெயரையும் காரண பெயர்களையும் எடுத்து எழுத சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் எதெல்லாம் இடுகுறி பெயர், எதெல்லாம் காரண பெயர் சொல்லுங்கள் பார்க்கலாம். நீர் வந்து என்ன? நீர் வற்றி போன குளத்தில் செந்தாமரை. ஸோ இடுகுறி பெயர்னா என்னது? இங்கே பார்த்தோம்ல, இடுகுறி பெயர்னா என்னது? ஒன்றை வந்து பொதுவாக குறிக்கிறதுக்கு பேர். அதாவது இடுகுறி பெயர்னா காரணமே இருக்காது, ஆனால் வச்சுருப்பாங்க. அதனால அது என்னதுன்னா இது. ஸோ மண்மரம் காற்றுன்ற மாதிரி இங்கே என்ன இருக்குது? நீர், குளம்ன்றதெல்லாம் என்னது? இடுகுறி பெயர். ஸோ என்னது? நீர், குளம்ன்றலாம் என்னது? இடுகுறி பெயர். ஸோ இங்கே பாருங்கள், செந்தாமரை. ஸோ இதெல்லாம் என்னது? இடுகுறி பெயர். அடுத்து பாருங்கள், விலங்குகள்ன்றது என்னது? மரங்கொத்தின்றது வந்து சிறப்பு, மரங்கொத்தின்றது காரண பெயர். அடுத்து இங்கே பாருங்கள், விலங்குகள்ன்றது என்னது? ஸோ காரண பெயர். அடுத்து பாருங்கள், காலை நேரம் சூரியன், சூரியன்ன்றது என்னது? காரண பெயர். அவ்வளோதான். அடுத்துங்க பாருங்கள், புக் பேக் பாருங்கள், இடுகுறி பெயரை வட்டமிடுக. இதில் எது இடுகுறி பெயர்? பறவைன்றது என்னது? காரண பெயர். முக்காலின்றதும் காரண பெயர். மரங்கொத்தின்றது காரண சிறப்பு பெயர். ஸோ முக்காலின்றது காரண பொது பெயர், காரண பெயர் பொது பெயர். இது வந்து மரங்கொத்தின்றது காரண சிறப்பு பெயர். அப்போ மண்ணுன்றது தான் இடுகுறி பெயர். அடுத்து காரண பெயரை வட்டமிடுக. காரண பெயர் எது? வளையல்ன்றது தான் காரண பெயர். மரம்ன்றதெல்லாம் என்னது? இடுகுறி பெயர். ஸோ இதெல்லாம் இடுகுறி பெயர். அடுத்து பாருங்கள், இடுகுறி சிறப்பு பெயரை வட்டமிடுக. இடுகுறி சிறப்பு பெயர் என்னது? வாழைன்றது இடுகுறி சிறப்பு பெயர். மீன்கொத்தி இடுகுறி சிறப்பு பெயர் தானே கேட்டிருக்காங்க.
ஸோ இப்போ என்னது மா கொடுத்துருக்காங்களா, அப்போ வாழை தான் இடுகுறி சிறப்பு பெயர். அடுத்து பாருங்கள், புக் பேக் பார்க்கலாம். அங்கே பாருங்கள், ஒரு பாட்டு கொடுத்துருக்காங்க பாருங்கள். அன்பினில் இன்பம் காண்போம், அறத்தினில் நேர்மை காண்போம், துன்புறும் உயிர்கள் கண்டால் துரி துரிசரு கனிவு காண்போம், வன்புகழ் கொடையிற் காண்போம், வலிமையை போரில் காண்போம், தன் பிற பொ பொறு புரிமையாக தமிழ்மொழி போற்ற காண்போம். ஸோ இந்த பாட்டை எழுதியது யார்? ஆ முத்தரையனார், மலேசிய கவிஞர் தான் இதை எழுதியிருக்காரு. ஸோ இங்கே பாருங்கள், மொதல் ரெண்டு லைன் மட்டும் படித்து வச்சுக்கோங்க. சும்மா பாட்டு ரெண்டு லைன் கொடுத்து இந்த இதோட ஆசிரியர் யாருன்னு கேட்கலாம். ஸோ என்னது ஃபஸ்ட் ரெண்டு லைன் மட்டும் படித்து வச்சுக்கோங்க. ஃபஸ்ட் ரெண்டு லைன், கடைசி ரெண்டு லைன். அன்பினில் இன்பம் காண்போம், அறத்தினில் என்னது அன்பில் நம்ம அடுத்தவங்க மேலே அன்பு செலுத்துன்றதில் இன்பம் இன்பம் காண சொல்லியிருக்காங்க. அறத்தினில் அதாவது அறத்தில் நேர்மையை, நம்ம செய்கிற அறத்தில் கூட நேர்மை இருக்கணும்னு சொல்லி சொல்கிறாங்க. துன்புறும் உயிர்கள் கண்டால் என்னது கஷ்டப்படுறவங்கள பார்த்தா கண்டிப்பாக நம்ம வந்து கனிவோடு அவங்களுக்கு உதவி செய்யணும். அப்போ தான் வன்புகழ்னா என்னது, நம்மளை வந்து நம்ம செய்கிற கொடையை பொறுத்து தான் என்னது நமக்கு வந்து வலிமை புகழ் வந்து சேரும். வலிமையை வந்து என்னது வல் நம்மளோட வலிமையை போரில் காமிக்கணும்னு சொல்லி சொல்கிறாங்க. தன் பிறப்புரிமையாக தமிழ் மொழி போற்ற காண்போம். என்னது த தன்னோட பிறந்த நாட்டில் என்னது தமிழ் மொழி போற்ற வாழணும்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ இதுக்கு என்னது ஆ முத்தரையனார். இந்த பாட்டை எழுதியது யார்? ஆ முத்தரையனார், மலேசிய கவிஞர். ஸோ அடுத்து இங்கே பாருங்கள், அகராதியை பயன்படுத்தி பொருள் எழுதுக. கருணைனா என்னதுன்னா, கருணைனா என்னது இரக்கம், அச்சம்னா என்னது பயம், ஆசைனா என்னது விருப்பம். ஸோ நோட் பண்ணிக்கோங்க. அடுத்து பாருங்கள், பெயர் சொல்லை அகர வரிசையில் எழுதுகன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதில் வந்து எல்லாமே ஏற்கனவே ரெண்டு அகர வரிசை பார்த்துருப்போம். அதுலலாம் வந்து ஒரே எழுத்தாக கொடுத்துருப்பாங்க. இதில் வந்து எல்லாமே மிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபஸ்ட்டு உயிரெழுத்துக்கள் பார்க்கணும், அதுக்கடுத்து உயிர்மெய் எழுத்து பார்க்கணும். ஸோ பார்ப்போமா? ஃபஸ்ட்டு உயிரெழுத்து என்னென்ன இருக்குது? ஆசிரியர், ஓணான், இது ரெண்டு தான் உயிரெழுத்து இருக்குது. அப்போ ஃபஸ்ட்டு ஆ தான் வரும். அப்போ ஆசிரியர் ஒன்று, ஓணான் வந்து ரெண்டு. அதுக்கடுத்து பாருங்கள், அதுக்கடுத்து என்னென்னா கா வரிசையில் பார்க்கணும். கா வரிசையில் என்னது கீ இருக்குது. ஸோ இது மூணு. ஸோ அடுத்து பாருங்கள், சா வரிசையில் எதுவும் இல்லை. சா நா தா தா தான் இருக்குதா? அப்போ தா வரிசையில் பாருங்கள், தேனி இருக்கா? ஸோ தேனி நாலு, தேக்கு அப்புறம் தானே தை வரும், அதனால் தையல் அஞ்சு. அதுக்கப்புறம் பாருங்கள் ஆறு என்னன்னு பாருங்கள். அடுத்து பாருங்கள், பா பா வரிசை, பா வரிசையில் பழம் பூனை இருக்குது. ஸோ பழம் ஆறு, பூனை வந்து ஏழு. அதுக்கடுத்து பாருங்கள், மா வரிசையில் மனிதன், அதுக்கடுத்து மா, மாக்கப்புறம் தானே நெடில் மா வரும். ஸோ மனிதன், மாணவன். இங்கேயே பாருங்கள், மா மா ரெண்டு ஒரே மாதிரி இருக்குது. ஆனால் இதில் என்னது ரெண்டு சுழி இருக்குது, இதில் மூணு சுழி இருக்குது. ஆனால் என்னென்னா மூணு சுழி நாக்கு அப்புறம் தான் ரெண்டு சுழி நா வரும். அப்போ மாணவன் ஒன்பது, மான் பத்து, வவ்வால் ஒன்று தான் இருக்குது. ஸோ பதினொன்று, அவ்வளோதான் முடிஞ்சா. அடுத்து பாருங்கள், அடுத்து பாருங்கள், அடிக்கோடிட்ட சொற்கள் எவ்வகை பெயர்கள்னு கேட்டிருக்காங்க. ஃபஸ்ட்டு பாருங்கள், கைகள் இரண்டும் பிறருக்கு உதவி என சான்றோர் கருதினர். இதில் பாருங்கள், கைகள்ன்றது என்னென்னா, கைகள்ன்றது என்னது? ஒரு உறுப்பு. ஸோ அப்போ என்னது? சினைப்பெயர். அடுத்து அறம், பொருள், இன்பம், வீடு அடைதல் நூலின் பயனாகும். இதில் அடைதல்ன்றது என்னென்னா தொழிற்பெயர். அடுத்து குழந்தை தெருவில் விளையாடியது. ஸோ தெருன்றது ஒரு இடப்பெயர். ஸோ அப்போ இது என்னது? இடம். இட இடப்பெயரை சார்ந்ததுனால இது வந்து என்னது? இடப்பெயர். ஸோ நீதி நூல் வந்து பயில், நீதி நூல் பயில் என்கிறார் பாரதியார். ஸோ இதில் வந்து பாரதியார் வராது, நீதி நூல்னு வரும். ஸோ புத்தகத்தை பற்றி சொல்கிறதுனால இது என்னது? பொருட்பெயர். அடுத்து மாலை முழுவதும் விளையாட்டு. இதில் மாலைன்றது என்னதுன்னா காலத்தை குறிக்கிது. ஸோ அப்போ இது என்னது? காலப்பெயர். அடுத்து அன்பு நிறைய உடையவர்கள் மேலூர். ஸோ அன்புன்றது என்னது? அந்த பண்பு, பண்பு, செம்மை, நன்மைன்னு சொல்லி சொல்கிறோம்ல, அப்போ இது என்னது? பண்பு பெயர் வரும். ஸோ அடுத்தது பாருங்கள், இங்கே விடியலில் துயில் எழுந்தேன். இதில் விடியல் தான் வரும். விடியல், விடியல்னா என்னதுன்னா என்னத்தை குறிக்குது? விடியல்னா என்னது? காலப்பெயர். இறைவனை கை தொழுதேன். கைன்றது என்னது? சினைப்பெயர். நான் மதுரைக்கு சென்றேன். மதுரைன்றது என்னது? ஒரு ஊரை குறிக்குது. ஸோ இது இடப்பெயர். புத்தகம் வாங்கி வந்தேன். புத்தகம்ன்றது என்னது? பொருட்பெயர். கற்றலை தொடர்வோம் இனி. கற்றல்ன்றது என்னது? தொழிற்பெயர். ஸோ நன்மைகள் பெருகும் நனி. நன்மைகள்ன்றது என்னது? நன்மைகள்ன்றதுக்கு என்ன வரும்? ஸோ இது வந்து என்னதுன்னா பண்பு பெயர். நோட் பண்ணிக்கோங்க, ரொம்ப முக்கியமானது. அதுக்கடுத்துங்க பாருங்கள், இருபொருள் தருக கொடுத்துருக்காங்க. ஆறுனா என்னதுன்னா நதி, ஆறுனா எண், திங்கள் ஓடு, திங்கள் ஓடு நகை. எக்ஸாம்பிளுக்கு இது கொடுத்துருக்காங்க. இதுக்கு என்ன ஆன்சர் வரும்னு சொல்லி நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஆறுனா என்னதுன்னா நதி, இன்னொரு ஆறுனா என்னதுன்னா எண், திங்கள்னா என்னதுன்னா நிலவு. ஸோ ஓடுக்கும் நகைக்கும் என்ன வரும்னு நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கடுத்து பாருங்கள், கலைச்சொல் அறிவும் பார்க்கலாம். அறக்கட்டளைனா என்னென்னா ட்ரஸ்ட்டு. அறக்கட்டளைனா என்னது? ட்ரஸ்ட்டு. தன்னார்வலர்னா வாலண்டியர். இளஞ்செஞ்சிலுவை சங்கம்னா ஜூனியர் ரெட் கிராஸ். சாரண சாரணியர்னா ஸ்கவுட்ஸ் அண்டு கைட்ஸ்ன்னு சொல்லி வரும். சமூக பணியாளர்னா சோசியல் ஒர்க்கர். ஸோ ரொம்ப முக்கியமானது, நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அவ்வளோதான் முடிஞ்சு. அடுத்து வாங்க திருக்குறள் பார்க்கலாம். திருக்குறள் பாருங்கள். மனத்துக்கண் மாசில நாதல் அனைத்திறன் ஆகல நீர பிற. அதாவது உள்ளத்தில் வந்து குற்றம் இல்லாமல் இருப்பது தான் சிறந்த அறம்னு சொல்லி சொல்கிறாங்க. மற்றவை எல்லாம் வந்து வெறும் ஆரவாரமே, மற்றவை எல்லாமே வெறும் போலி தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்னது? உள்ளத்தில் குற்றம் இல்லாமல் இருக்கிறது தான் சிறந்த அறம், மற்ற எல்லாமே போலி தான் சொல்லி சொல்கிறாங்க. ஸோ பாட்டு அதுக்குண்டான அர்த்தம் ரொம்ப முக்கியம் பாருங்கள். அடுத்த பாட்டு பார்க்கலாம். அழுக்காறு அவா வெகுளி இன்னா சொல் நான்கும் இழுக்காய் இயன்றது அறம். அதாவது பொறாமை, பேராசை, சினம், கடுஞ்சொல் பேசல் இந்த நாலும் இல்லாமல் வாழ்வதே ஒரு அறம்னு சொல்லி சொல்கிறாங்க. நாலும் இல்லாமல் வாழ்வதே சிறந்த வாழ்க்கை. என்னது? பொறாமை. அழுக்காறுனா என்னது? பொறாமை. அவா வெகுளினா பேராசை, பொறாமை, பேராசை, சினம், கடுஞ்சொல் பேசுதல் ஆகிய நான்கும் இல்லாமல் வாழ்வதே அறம். அடுத்து பாருங்கள், ஈகையில் வறியாருக்கு ஒன்று ஈவதே ஈகை மற்ற எல்லாம் குறி எதிர்ப்பை நீரது உடைத்து. அதாவது இல்லாதவருக்கு தருவதே வந்து ஒரு ஈகைன்னு சொல்லி சொல்கிறாங்க. என்னது, மற்றவை எல்லாம் பயனை எதிர்பார்த்து செய்வது. அதாவது இல்லாதவங்களுக்கு செய்கிறது தான் உண்மையான உண்மையாக செய்கிறதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. மற்ற எல்லாமே வந்து சும்மா எதிர்பார்த்து செய்கிறது தான். ஓகேவா? அடுத்து பாருங்கள், ஈ துவக்கும் இன்பம் அறியார்கொல் தாமுடைமை வைத்திலக்கம் வன்கணவர். இல்லாதவருக்கு தருவதால் உண்டாகும் இன்பத்தை அறியாதவர்கள் பொருளை சேர்த்து வைத்து பின் அதனை இழந்து. அதாவது இல்லாதவங்களுக்கு நம்ம கொடுத்து இது பண்ணாதான், நம்ம கொடுக்க கொடுக்க தான் நமக்கு வந்து சேரும். ஸோ நம்ம வச்சுக்கிட்டு யாருக்கும் கொடுக்காம இருந்தாங்கன்னா அது என்றைக்கா இருந்தாலும் இழந்துருவோன்ற மாதிரி சொல்கிறாங்க. அடுத்து இன்னா செய்தாரை ஒறுத்தல் அவர் நாண நன்னயம் செய்து விடல். அதாவது நமக்கு துன்பம் செய்தவருக்கும் நம்ம நன்மை செய்யணும், அதுதான் அவரை வந்து நம்ம தண்டிக்கிற வழின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதாவது நமக்கு ஒருத்தர் தீமை செய்கிறாருன்னா பதிலுக்கு நம்மளும் தீமை செய்யணுன்றது கிடையாது. பதிலுக்கு நம்ம அவருக்கு நன்மை செய்கிறதே அவருக்கு பெரிய அவரை த அவரை நம்ம பெருசாக தண்டிக்கிறோன்ற மாதிரி அவர் ஃபீல் பண்ணுவார். என்னங்கடா இவர் நம்ம எவ்வளோ தீமை செஞ்சாலும் இவர் நமக்கு நன்மையே செய்கிறாங்களே அப்படின்ற மாதிரி அவங்களுக்கே அது வந்து குற்றமுள்ள நெஞ்சு குறுகுறுக்குன்ற மாதிரி ஆயிரும். அடுத்து பாருங்கள், அறிவினான் ஆகுவது உண்டோ பிறிதின் நோய் தன்னோய் போல் போற்றாக் கடை. அதாவது பிற உயிரின் துன்பத்தை வந்து தமது துன்பம், அதாவது பிற உயிரின் துன்பத்தை நம்மளோட துன்பம்னு கருதி தாம் பெற்றுள்ள அறிவால் எந்த பயனும் இல்லைன்னு சொல்லி சொல்கிறாங்க. அதாவது பிறர் பிறர் து அதாவது அவங்க கஷ்டப்படுறாங்கன்னா அவங்க கஷ்டத்தை நம்ம கஷ்டம் மாதிரி நினைக்கணும். அப்படி நினைக்காம இருந்தோம்னா நம்ம எவ்வளோ அறிவு பெற்றாலும் அது வந்து வேஸ்ட்டு தான் சொல்லி சொல்கிறாங்க. எவ்வளோ படித்தாலும் வேஸ்ட்டு தான் சொல்கிறாங்க. எனைத்தானும் எஞ்ஞான்றும் யாருக்கும் மனத்தானம் மாணாச் செய்யாமை தலை. அதாவது நம் உள்ளம் ஏற்றுக்கொள்ளாத எச்செயலையும் எக்காலத்திலும் யாருக்கும் சிறிதளவு கூட செய்யாது. அதாவது நம்ம ஒரு தப்பு செய்ய போகிறோம்னா நம்ம மனசு சொல்லும் வேண்டாம் செய்யாத அப்படின்னு. ஸோ எப்பயுமே என்னது, நம் மனசு சொல் வேணான்னு சொல்கிற எதையுமே எந்த காலத்துலேயுமே சிறிதளவு கூட யாருக்கும் செய்யக்கூடாதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. அடுத்து பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புதல் நூலோர் தொகுத்தவற்றுள் எல்லாம் தலை. தம்மிடம் இருப்பவற்றை பிறர் உயிர்களுக்கு ம பகிர்ந்து கொடுத்து காப்பாற்ற வேண்டும். அதுவே அறநூல்களில் கூறப்படும் அறங்களுள். அதாவது நூல்களில் கூறப்படும் சிறந்த கருத்து எதுன்னு பார்த்தீங்கன்னா தன்கிட்ட இருக்கிறத பிறருக்கு பகிர்ந்து கொடுத்து காப்பாற்ற வேணும். அதுதான் என்னது, இருக்கிற நூல்கள்லேயே சிறந்த கருத்துன்னு சொல்லி சொல்கிறாங்க. அடுத்து பாருங்கள், ஆற்றுவார் ஆற்றல் இகழாமை போற்றுவார் போற்றலுள் எல்லாம் தலை. அதாவது ஆற்றல் உடையவர்களை இகழக்கூடாது, அதுவே தம்மை தீங்கிலிருந்து காத்துக்கொள்ளும் வழிகளுள் சிறந்த வழியாகும். அதாவது நமக்கு தான் எல்லாம் தெரியும்னு தெரியாதவங்களை வந்து நம்ம வந்து குறைச்சி மதிப்பிடக்கூடாது. அதுதான் என்னது, நம்மளை தீங்கிலிருந்து நம்ம காப்பாற்றிக்கிறதுக்கான சிறந்த வழின்னு சொல்லி சொல்கிறாங்க.
அடுத்து எரியால் சுடப்படினும் உய்வுண்டாம் உய்யார் பெரியார் பிழைத்தொழுகுவார். ஸோ தீயினால் சுட்டப்படு சுடப்படுவர் கூட பிழைத்து கொள்ள முடியும், ஆனால் பெரியவர்களுக்கு தீங்கு செய்தவர் தப்பிக்கவே முடியாதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. என்னது, தீயினால் ஒருத்தர் சுட சுட்டால் கூட நம்ம பிழைத்து கொள்ளலாம், ஆனால் பெரியவர்களுக்கு தீங்கு செய் செய்தவர் யாருமே தப்பிக்க முடியாதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. அடுத்து பாருங்கள் புக் பேக்கு. ஏழைகளுக்கு உதவி செய்வதே டேஸ் ஆகும் ஈகை. பிற உயிர்களின் டேஸ் கண்டு வருந்துவதே அறிவின் பயனாகும். என்னது, துன்பத்தை கண்டு வருந்துவதே அறிவின் பயனாகும். அடுத்து பாருங்க, உள்ளத்தில் டேஸ் இல்லாமல் இருப்பதே சிறந்த அறமாகும். குற்றம் இல்லாமல் இருப்பதே சிறந்த அறமாகும். இங்கே பாருங்கள், சீர்களை மாற்றி கொடுத்துருக்காங்க. இதை வந்து ரீஅரேஞ்ச் பண்ண சொல்லுவாங்க. வறியாருக்கு ஒன்று ஈகை மற்ற ஈவதே எல்லாம் குறி எதிர்ப்பை உடையது உடைத்து நீரதுன்னு இருக்கா, குறி எதிர்ப்பை நீரது உடைத்து அப்படியே மாற்றி கொடுக்கணும். இங்கே பாருங்கள், எனைத்தானும் யாருக்கும் எஞ்ஞான்றும். இதில் எஞ்ஞான்றும் இங்கிட்டு வரும், யாருக்கும் இங்கிட்டு வரும். எனைத்தானும் எஞ்ஞான்றும் யாருக்கும் மனத்தானம் மானா செய் செய்யாமை தலைன்னு வரும். ஸோ மாற்றி கொடுத்துருக்காங்க, செய்யாமை தலை. அடுத்து பாருங்கள், இது ஒரு பேராகிராஃப் மாதிரி கொடுத்து இந்த பேராகிராஃப்க்கு பொருத்தமான திருக்குறள் கேட்டிருக்காங்க. என்னன்னு பாருங்கள். நிறைமதி அவளுடைய தோழிகளுடன் பூங்காவிற்கு சென்றால் அங்குள்ள இயற்கை காட்சிகளை கண்டு மகிழ்ந்தாள். நண்பகல் நேரத்தில் ஒரு மரத்தின் கீழ் அமர்ந்து தான் கொண்டு வந்திருந்த உணவை தோழிகளுடன் பகிர்ந்து உண்டாள். அவர்களின் அருகே பறவைகள் பறந்து வந்தன. தன்னிடம் இருந்த உணவை பறவைகளுக்கும் அளித்தாள். ஸோ இதுக்கு என்னது, பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புதல் நூலோர் தொகுத்தவற்றுள் எல்லாம் தலை. ஸோ என்னது, தன்கிட்ட இருக்கிறத எல்லாத்துக்கும் பகிர்ந்து கொடுக்கணும். ஸோ அதான் திருக்குறளுக்கான அர்த்தம். ஸோ அவ்வளோதான், முடிஞ்சு. இயல் ரெண்டு முடிஞ்சு. அடுத்த வீடியோவில் இயல் மூணு பார்ப்போம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் subscribe பண்ணுங்கள். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். இது உங்கள் BALAMITH TNPSC ACADEMY.